வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி ஊர்காவல் படை வீரர்கள் இருவர் திருக்கனூர் காவல் நிலையத்தில் சப்-இன்ஸ்பெக்டர் முன்னிலையில் ஒருவருக்கொருவர் தகாத வார்த்தைகளால் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள இளநிலை பொறியாளர் பதவிக்கான ஆர் ஆர் திருத்தத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் நடைபெற்ற மத்திய அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா பயண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் துணைநிலை ஆளுநர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என முதல்வர் அறிவிப்பை அமல்படுத்த கோரி போராட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ஊர்காவல் படை வீரர்கள் இருவர் திருக்கனூர் காவல் நிலையத்தில் சப்-இன்ஸ்பெக்டர் முன்னிலையில் ஒருவருக்கொருவர் தகாத வார்த்தைகளால் பேசி தாக்க முயற்சிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரியில் ஊர்காவல் படை வீரர் சக ஊர்காவல் படை வீரருடன் ஸ்டேஷனிலேயே தகராறில் ஈடுபடும் வீடியோ வைரலாகி வருகின்றது. திருக்கனூர் போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டரின் ஜீப் டிரைவராக ஊர்காவல் படை வீரர் ராகவன் பணியாற்றி வருகின்றார். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன் விடுமுறையில் இருந்தபொழுது தனது காரை ஓட்டி சென்றார். அப்பொழுது இவரது கார் குணிச்சம்பட்டு பகுதியில் எதிரே வந்த பைக் மீது மோதுவது போல் சென்றது. இதை பைக்கில் வந்த நபர் கண்டித்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவரும் புகார் அளிக்க திருக்கனூர் போலீஸ் ஸ்டேஷன் வந்தனர். அங்கு பைக்கில் வந்த நபரும் ஊர்காவல் படையை சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. பின் இருவரிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது கார் ஓட்டி வந்த ஊர்காவல் படை வீரர் சக ஊர்காவல் படை வீரரை சப் இன்ஸ்பெக்டர் முன்னிலையில் தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்க முயற்சிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு தனது நண்பர்களுடன் மணலிப்பட்டு சாராய கடைக்கு சென்று ஊழியரிடம் தகராறு செய்ததுடன் அதே காரில் தமிழக பகுதியான திருவக்கரைக்கு சென்றபொழுது கார் மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள இளநிலை பொறியாளர் பதவிக்கான ஆர் ஆர் திருத்தத்தை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள இளநிலை பொறியாளர் பதவிக்கான ஆர் ஆர் திருத்தத்தை கண்டித்து பொதுப்பணித்துறை பணி மேற்பார்வையாளர் மற்றும் பணி உதவியாளர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகம் முன் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பச்சையப்பன், அன்பழகன் தலைமை தாங்கினர். ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், பிரேமதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள இளநிலை பொறியாளர் பதவிக்கான ஆர் ஆர் திருத்தம் செய்துள்ளதை கண்டித்தும் புதுச்சேரி அரசு ஒதுக்கீடு வழங்காமல் எண்பத்தி ஐந்து சதவீதம் நேரடி நியமனத்திற்கும் பத்து சதவீதம் பதவி உயர்வு மூலம் வரைவாளர்களுக்கும் மீதி ஐந்து சதவீதம் குறைந்த தகுதி உள்ள வரைவாளர்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் வகையில் புதிய ஆர் ஆர் திருத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய மாநில அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் நடைபெற்ற மத்திய அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா பயண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பிரதமர் திட்ட பயனாளர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். மத்திய அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா பயண நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை சீனாத்தா அரசு பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பாரத பிரதமர் திட்ட பயனாளர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உறுதிமொழியை வாசித்த துணைநிலை ஆளுநர் விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா வாகனத்தை பார்வையிட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருட நாட்காட்டியை அறிமுகப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து பாரத பிரதமரின் பல்வேறு திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், உள்ளாட்சித்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர், மக்களுக்காக தான் இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கும். உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்குத்தான் துணைநிலை ஆளுநராக நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். பாரத பிரதமரின் திட்டங்கள் மூலமாக நாம் இங்கே ஒருங்கிணைப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாரத பிரதமர் நலத்திட்டங்கள் அனைத்தும் இந்தியாவில் அனைத்து இடங்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்று நினைக்கிறார். உஜ்வாலா என்கிற இலவச கேஸ் சிலிண்டர் திட்டத்தை ஏற்படுத்தினார். ஏறக்குறைய பத்து கோடி பேருக்கு மேல் இந்த கேஸ் அடுப்பு கொடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த திட்டம் செயல்பட ஆரம்பித்த பிறகு பெண்களுக்கு புற்றுநோய் போன்ற உடல்நல பிரச்சனைகள் குறைந்திருக்கின்றது. இதற்காக பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். மேலும் இந்த இலவச கேஸ் திட்டமானது குடும்பத்தில் உள்ள பெண்கள் பெயரிலே பெற முடியும். மேலும் வீடு கட்டும் திட்டம், விவசாயிகளுக்கான காப்பீடு திட்டம், ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் போன்றவை மக்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது என்று அவர் பேசினார். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என முதல்வர் அறிவிப்பை அமல்படுத்த கோரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறையில் பணிபுரிந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலை காரணம் காட்டி பணியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணி வழங்கக் கோரி ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரின் பொழுது பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் ரூபாய் பத்தாயிரம் ஊதியத்துடன் மீண்டும் பணி வழங்கப்படும் என முதல்வர் அறிவித்தார்.
இந்நிலையில் பணி வழங்கக் கோரி முதல்வர் அறிவித்து ஒன்பது காலம் ஆகியும் இதுவரை பணி வழங்காததை கண்டித்து இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மீண்டும் பணி வழங்க கோரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தனர். புதுச்சேரியில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட கணிப்பாய் தோட்டத்தில் பாதாள சாக்கடை கழிவுநீர் தொட்டி மேல்மூடி சேதமடைந்ததால் அதனை புதியதாக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மாற்றி அமைத்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள கணிப்பாய் தோட்டத்தில் அடிக்கடி பாதாள கழிவுநீர் தொட்டி சேதமாகி இருப்பதினால் கழிவுநீர் தொட்டியில் கழிவுநீர் வெளியே கசியும். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியிடம் தெரியப்படுத்தினர். இதனை சட்டமன்ற உறுப்பினர் உடனே பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் தெரியப்படுத்தினார். மேலும் தொட்டி மேல்மூடி சேதமடைந்திருப்பதினால் சுகாதாரக்கேடு விளைவிக்கும் வகையில் கழிவுநீர் கசிக்கிறது. ஆகவே உடனே புது மூடிகள் அமைத்து கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியின் கோரிக்கையேற்று புது கழிவுநீர் தொட்டி மேல் மூடி அமைக்கப்பட்டது. அதனை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி நேரில் சென்று ஆய்வு செய்தார். உடன் திமுக நிர்வாகிகள் ரவி, சக்திவேல், ஹரிகிருஷ்ணன், ராஜி, காளப்பன், ராகேஷ், பஸ்கல், மோரிஸ் ஆகியோர் உடன் இருந்தனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் சாலை பாதுகாப்பு விதிகள் பற்றிய சிறப்பு வகுப்பு புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை North East Superintendent of Police Maran வழிகாட்டுதலின் பேரில் நடைபெற்றது. புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை North East Assistant Sub Inspector Sivakumar இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளிடம் லைசன்ஸின் முக்கியத்துவம், ஹெல்மெட் அணிந்து பயணிப்பதால் ஏற்படும் நன்மைகள், இன்சூரன்ஸின் முக்கியத்துவம், சிக்னல் விதிமுறைகளை பின்பற்றுவதன் அவசியம், இரண்டு சக்கர வாகனத்தில் மூவர் பயணிப்பதால் ஏற்படும் ஆபத்துகள், பேருந்துகளில் படிக்கட்டில் பயணம் செய்வதால் ஏற்படும் ஆபத்துகள், செல்போன் மற்றும் ஹெட்செட் போட்டபடி பேசிக்கொண்டே இருசக்கர வாகனங்களை இயக்குவதால் ஏற்படும் ஆபத்துகள் மற்றும் ரூல்ஸ் மற்றும் ஆக்ட் பற்றிய விவரங்களையும் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேல் வகுப்பெடுத்தார்.
வகுப்பினிடையே மாணவ மாணவிகளிடம் சில கேள்விகளையும் கேட்டதுடன் மாணவ மாணவிகளின் சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்தார். மேலும் சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் நோட்டீஸ் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வழங்கினார். புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை வடக்கு கிழக்கு பிரிவு இன்ஸ்பெக்டர் கோகுலகிருஷ்ணன் அவர்களும் சிறப்பு வகுப்பில் பங்கேற்று சிறப்பித்தார். விழா நிறைவில் கல்லூரி இயக்குநர் ஜி வி சுப்பிரமணியன் காவல்துறை அதிகாரிகளுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். புதுவை பஜார் என்ற பெயரில் வலைத்தள செயலியை புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு புதிதாக அறிமுகம் செய்துள்ளது. புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹி ஆகிய நான்கு பிராந்தியங்களில் உள்ள நகர மற்றும் கிராமங்களில் உள்ள வணிகர்களை ஒருங்கிணைத்து இருபது ஆண்டுகளாக வணிகர்கள் கூட்டமைப்பு செயல்பட்டு வருகின்றது. அமேசான் போன்ற பெரிய நிறுவனங்களில் வலைதள செயலிகள் மூலமாக சிறு மற்றும் பெரு வியாபாரிகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைந்து வருகின்றனர். இதனை மாற்றும் வகையில் புதுவை பஜார் என்ற பெயரில் வலைதள செயலியை புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு இன்று அறிமுகப்படுத்தியது. நம்ம ஊரு நம்ம கடை என்ற வகையில் ஐந்து லட்சம் வர்த்தகர்கள் இணைந்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள மருத்துவமனை, மருத்துவர்கள், ஹோட்டல்கள், வர்த்தக நிறுவனங்கள், சுற்றுலா தலங்கள், கேளிக்கை என இணைந்துள்ளனர். புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹி ஆகிய புதுச்சேரியின் நான்கு பிராந்தியங்களின் பொருட்களை மட்டுமே விற்க முடியும். சர்வதேச செயலியைப் போல் தள்ளுபடி, சிறப்பு சலுகை அளிக்கப்படும் என புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சேர்மன் சிவசங்கரன் எம்எல்ஏ, தலைவர் பாபு ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். அனைத்து விதமான வியாபார செயல்பாடுகளுக்கான ஒன் ஸ்டாப் என்று சொல்லக்கூடிய வகையில் புதுவை பஜார் வலைத்தளம் அமையும். இந்த செயலியை கைபேசியில் பதிவிறக்கம் செய்வது மூலமாக அனைவரும் பயன்பெற முடியும். முன்பதிவு, அவசர சேவை, திரையரங்கில் முன்பதிவு, கல்வி சம்பந்தப்பட்ட இணைப்புகள் போன்ற அனைத்து சேவைகளையும் மக்கள் பெற முடியும் என்று வணிகர்கள் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட திருமுடி நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் செலவில் புதிய கழிவுநீர் குழாய் மற்றும் பாதாள கழிவுநீர் தொட்டிகள் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை பகுதியான திருமுடி நகர் முதல் தெரு மற்றும் இரண்டாவது தெரு போன்ற பகுதிகளில் அடிக்கடி பாதாள கழிவுநீர் தொட்டிகளில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வீதிகளில் வழிந்தோடும் நிலை ஏற்பட்டு வந்தது. இந்நிலையினை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு முயற்சியின் காரணமாக திருமுடி நகர் முதல் தெரு மற்றும் இரண்டாவது தெரு, மேலும் இதர குறுக்கு தெருக்களிலும் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் செலவில்
பொது சுகாதார கோட்ட கழிவுநீர் உட்கோட்ட பிரிவின் மூலம் புதிய கழிவுநீர் வெளியேற்றும் பிவிசி குழாய்கள் மற்றும் புதிய கழிவுநீர் தொட்டிகள் அமைக்கும் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை விழா திருமுடி நகர் விநாயகர் கோவில் அருகில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கழிவுநீர் உட்கோட்ட பிரிவு உதவி பொறியாளர் வைத்தியநாதன், இளநிலை பொறியாளர் ஜெயபால் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும் பலர் கலந்து கொண்டார்கள். ஜிப்மர் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் திருமாவளவன் எம்பி அவர்களை அவர் இல்லத்தில் சந்தித்து ஜிப்மர் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலசங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலண்டரை பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் வழங்கப்பட்டது.
ஜிப்மர் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலச்சங்கம் சார்பில் திரு தொல் திருமாவளவன் எம்பி அவர்களை அவர் இல்லத்தில் சென்னையில் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சந்தித்து ஜிப்மர் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் பணியாளர்கள் நலச்சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு காலண்டரை பொதுச் செயலாளர் வேல்முருகன் தலைமையில் வழங்கப்பட்டது. இதில் ஜிப்மர் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் பணியாளர் நல சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஏசியன் புதுச்சேரி போட்டோ வீடியோகிராஃபர் நலசங்கம் நடத்திய பத்தாம் ஆண்டு மட்டைப்பந்து போட்டியில் இறுதி ஆட்டத்தில் வெற்றி பெற்ற கே கே வீடியோ அருள் தலைமையிலான நிக்கான் அணிக்கு சங்க தலைவர் வைரம் ஸ்டுடியோ மாரிமுத்து மற்றும் சங்க நிர்வாகிகள் கோப்பையை வழங்கினர். புதுச்சேரி போட்டோ வீடியோகிராஃபி நலசங்கம் சார்பில் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கிரிக்கெட் போட்டி தொடங்கப்பட்டன. இதில் ஆறு அணிகள் பங்கேற்றனர். லீக் சுற்று முறையில் நடத்தப்பட்ட இந்த ஆட்டத்தில் இறுதி ஆட்டத்திற்கு கே கே வீடியோ அருள் தலைமையிலான நிக்கான் அணியும் பாபு ஜான் தலைமையிலான ஜே பி சி அணியும் தேர்வாகினர். இறுதி ஆட்டத்தில் டாஸ் வென்ற அருள் தலைமையிலான அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது.
பாபுஜான் தலைமையிலான அணி முதலில் பேட்டிங் செய்தது. பதினான்கு ஓவர் முடிவில் பாபுஜான் தலைமையிலான அணி நூற்றி ஐந்து ரன்கள் எடுத்தனர். நூற்றி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய அருள் தலைமையிலான அணி வீரர்களின் சிறப்பான ஆட்டத்தால் பதிமூன்று புள்ளி மூன்று ஓவரில் நூற்றி ஆறு ரன்கள் எடுத்து கே கே அருள் தலைமையிலான நிக்கான் அணி வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அணிக்கு சங்க தலைவர் மாரிமுத்து பரிசு கோப்பை வழங்கினார். இரண்டாவது பரிசினை வென்ற பாபுஜான் தலைமையிலான அணிக்கு செயலாளர் ரஞ்சித்குமார், பொருளாளர் பிலிப், துணைத் தலைவர் ஆனந்த் அருள் கோப்பை வழங்கினர். இறுதிப் போட்டியில் விளையாடிய நிக்கான் அணி வீரர்களுக்கும் ஜேவிசி அணி வீரர்களுக்கும் முன்னாள் செயலாளர் டேவிட், இணை செயலாளர் பாலு, சக்தி பொதுஜன தொடர்பாளர் அல்போன்ஸ் ஆறுமுகம் நினைவு பதக்கங்களை வழங்கினர். பின்னர் பேசிய சங்க தலைவர் மாரிமுத்து, ஆண்டுதோறும் நடத்தப்படும் விளையாட்டுப் போட்டியானது புகைப்பட கலைஞர்கள் ஆண்டுதோறும் தொழில் சார்ந்த பணியில் தொடர்ந்து ஈடுபடுவதால் அவரது மன வலிமையும் உடல் வலிமையுடன் புகைப்பட கலைஞர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படும் இந்த மட்டைப்பந்து போட்டியினை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த கிரிக்கெட் நிர்வாக குழுவை சேர்ந்த அக்பர், ஜோதி பாஸ், இசைமணி, வி கே மோகன், மிக்சிங் மோகன் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்திய சங்கத்தின் ஸ்பான்சர்களுக்கும் நன்றியினை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை திமுக சட்டமன்ற உறுப்பினர் கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டி இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் புதுச்சேரி கடலூர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சாலை, குடிநீர், வாய்க்கால், மின்வெட்டு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் நிலவி வருகின்றது. இதுகுறித்து அந்த தொகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசுக்கு பல்வேறு முறை கோரிக்கை வைத்தும் இதுவரை அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனை கண்டித்து அந்த தொகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான பாஸ்கர் தலைமையில் புதுச்சேரி கடலூர் சாலையின் மரப்பாலம் சந்திப்பில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். சுமார் ஒரு மணி நேரமாக நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தால் புதுச்சேரி கடலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்றன.
இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த முதலியார்பேட் போலீசார் மற்றும் அரசு அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
புதுச்சேரியில் உடல்நிலை சரியில்லாமல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் வந்த பெண்ணை மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் இல்லாததால் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து இளைஞர் காங்கிரசார் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வாயிற்கதவை பூட்டி தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கிராம பகுதியான வில்லியனூர் கணுவாப்பேட்டையை சேர்ந்த பெண் வள்ளி நேற்று மாலை வயிற்றுப்போக்கு காரணமாக வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய வள்ளிக்கு இன்று பிற்பகல் வீட்டின் கழிவறையில் மயக்கமடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரை மீண்டும் வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அழைத்து சென்றபொழுது அங்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் இல்லாத நிலையில் அவரை உடனடியாக மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்வதற்காக ஆம்புலன்ஸ் வாகனம் கேட்டுள்ளனர். ஆனால் ஓட்டுநர் இல்லை என கூறி நேரம் கடந்ததால் வள்ளி சுகாதார நிலையத்தில் உயிரிழந்தார். இந்த நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் சட்டப்பேரவை அருகே உள்ள சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தின் கேட்டை மூடி அலுவலக வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெரியகடை போலீசார் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சுகாதாரத்துறை இணை இயக்குநரை சந்திக்க வைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது இணை இயக்குநர் இதுபோல் சம்பவம் இனி நடக்காமல் இருக்க அதிகாரிகளிடம் பேசியுள்ளதாகவும் தற்பொழுது நடந்துள்ள சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவித்ததை அடுத்து தர்ணாவில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
வணக்கம். இன்று Villianur permanent primary health care சென்டரில் வந்து ஒரு பெண்மணி தவறிவிட்டதாக தகவல் கிடைச்சிது. இளைஞர் காங்கிரஸ் அங்கேருந்து இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் வந்து இது மாதிரி எங்களுக்கு கால் பண்ணி இது மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க ஃபேமிலியிலேருந்துன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் என்னென்னு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக விசாரிக்கும் பொழுது தான் தெரிஞ்சது, பிரைமரி ஹெல்த் சென்டர் வெளி வில்லியனூரில் வந்து டாக்டர்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டை ப்ராப்பராக எக்ஸாமின் பண்ணி அதை அட்டன் பண்ணல. ஏன்னா கடைசி ரெண்டு நாளாக மூணு தடவை அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. மூணாவது தடவை தவறியும் போயிட்டாங்க. ஆக்சுவலி முதல் தடவை போக பார்த்தும் ஒழுங்காக எக்ஸாமின் பண்ணாமல் மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது நாள் இன்றைக்கி காலையிலையும் திருப்பி போயிருக்காங்க. அந்த டாக்டர்ஸ் யாருமே ப்ராப்பராக பார்க்காம நர்சஸே ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்புறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த தக்க மரியாதை கொடுத்து ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு தே தோன்ற வார்த்தைகளை தப்பான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவது தடவை போக பார்த்து டாக்டர் வந்து பார்க்கல. அந்த அவங்க கூப்பிட பார்த்து இல்லை டாக்டர் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுக்குள்ளே இன்னும் இறந்துடுறாங்க. இறந்துட்ட உடனே சரி இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, நீங்கள் ஜிஹெச்க்கு அங்கே இட்டுட்டு போங்கன்னு சொல்ல பார்த்து ஆம்புலன்ஸ் கே கேட்குறாங்க. ஆம்புலன்ஸ் இல்லை, டிரைவர் இல்லை. இதே மாதிரி தான் நிலமை லாஸ்ட் ரெண்டு வருஷமாக.
ஸ்ரீ தர்மசாஸ்தா விரதக்குழு சார்பில் நடைபெற்ற பதினொன்றாம் ஆண்டு ஐயப்ப சுவாமி திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்தனர்.
புதுச்சேரி சண்முகபுரம் சோனியாகாந்தி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ தர்மசாஸ்தா விரத குழுவின் சார்பில் பதினோராம் ஆண்டு ஐயப்ப சுவாமி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு
ஆராதனைகள் மற்றும் பஜனைகள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பதினெட்டு படிகளுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட ஸ்ரீ ஐயப்ப சுவாமி முன்பு அமர்ந்து மஞ்சள், குங்குமம், பூ உள்ளிட்டவற்றை கொண்டு பஞ்சமுக விளக்கிற்கு பூஜை செய்து ஐயப்பனை வழிபட்டனர். இறுதியாக சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் கலந்து கொண்டார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ தர்மசாஸ்தா விரத குழுவினர் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் செய்திருந்தனர்.
எப்பவுமே பூஜை பண்ற விளக்குல ஏற்றக்கூடாது. தசாங்கம் குக்கரம் தூபம் தூபம் ஆக்ராபயாமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமிகாயே நமோ நமः. பிரதக்கண தீபம் தர்சயாமி. தீர்த்தம் பக்தி கொஞ்சம் நவுத்தி வைங்க. பக்தி எடுக்க முன்னாடி எடுத்து ஓரமா வைங்க. அதே புக்கிருந்து தீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேதோ.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி ஊர்காவல் படை வீரர்கள் இருவர் திருக்கனூர் காவல் நிலையத்தில் சப்-இன்ஸ்பெக்டர் முன்னிலையில் ஒருவருக்கொருவர் தகாத வார்த்தைகளால் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். பொதுப்பணித்துறை வெளியிட்டுள்ள இளநிலை பொறியாளர் பதவிக்கான ஆர் ஆர் திருத்தத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் நடைபெற்ற மத்திய அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா பயண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் துணைநிலை ஆளுநர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என முதல்வர் அறிவிப்பை அமல்படுத்த கோரி போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.